ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, பழைய விஷயங்கள் இது எல்லாமே மறந்து ஒரு புதிய சாப்டர் நம்ம லைஃப்பில் எப்படி கொண்டு வர்றது, நமக்காக நம்ம இதுக்கப்புறம் நம்ம லைஃப்பில் என்னெல்லாம் வந்து அச்சீவ் பண்ணலாம். அது சிம்பிளாக சொல்ல போகிறோம்னா நியூ சாப்டர் நியூ லைஃப், உங்கள் லைஃப்பில் எப்படி வந்து இதை ஸ்டார்ட் பண்ணுறது அப்படின்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு உங்கள் மனசை ரீசெட் பண்ணுங்க. இது எப்படி ரீசெட் பண்ணுறதுன்னு உங்களுக்கு ஆல்ரெடி தெரியும், பட் வந்து அதை பழக்கத்துக்கு கொண்டு வராமல் இருப்பீங்க. உங்களுடைய நெகட்டிவ் அனுபவங்கள் இது எல்லாமே இருக்கும்ல, கடந்த காலத்தில் நீங்கள் எந்த விஷயத்த மறக்கணும்னு நினைக்கிறீங்களோ அது நெகட்டிவ். ஏன்னா ஒரு ஓன்ஸ் கொண்ட கொண்டு வந்து கொடுத்தாதான் உங்களுக்கு வந்து அந்த விஷயத்த மறக்கணும்னு நீங்கள் நினைப்பீங்க. நீங்கள் ஓன்ஸ் கொண்டு வந்து கொடுத்த நிகழ்வுகளை திரும்ப திரும்ப நீங்கள் யோசிச்சிங்கன்னா நீங்கள் திரும்ப ரீசெட் பண்ணுறது எல்லாமே நடக்காத விஷயம். நீங்கள் உங்களோட பாஸ்ட் எல்லாத்தையுமே ப்ரெசண்ட்டில் கொண்டு வந்துடுவீங்க. ஸோ அந்த திங்க் பண்ணாதீங்க. ஓல்டு மெமரிஸாக இருக்கட்டும், உங்களோட ஹார்ட் பிரேக் சுச்சுவேஷன், டிசப்பாயின்மெண்ட்ஸ், இல்லை சம்திங் டாக்ஸிக்கான ரிலேஷன்ஷிப் எதுவாக இருந்தாலுமே ஒரு ஃபுல் ஸ்டாப் வச்சுருங்க. இது எப்படி நான் ரீசெட் பண்ணுறது, இது எல்லாமே ஒரு பாசிபிளா அப்படின்னு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் சிரமம். பட் நம்ம அதை ட்ரை பண்ணால் கண்டிப்பாக முடியும். உங்களுக்கு ஒரு கடந்த கால நிகழ்வுகள் ஞாபகத்துக்கு வருது, ஏன்னா யாருமே அதை பற்றி பேச மாட்டாங்க. நீங்கள் தான் வந்து அதை உங்கள் மைண்டில் கொண்டு வந்து இது எனக்கு நடந்திருக்கு, இது நான் பண்ணியிருக்கேன் அப்படின்னு நிறைய நீங்கள் யோசித்து அதை உங்களுக்கான காயத்தை நீங்களே கொண்டு வந்துடுவீங்க. அதனால் உங்களுக்கு மைண்டில் அந்த தாட் வரும்போது ஸ்டாப், ஜஸ்ட் ஸ்டாப். நான் இப்போ ப்ரெசன்டென்ஸில் இருக்கேன், என்னோடய லைஃப் நல்லபடியாக போயிட்டுருக்கு, இன்னும் நான் நிறைய அச்சீவ்மெண்ட் பார்க்க வேண்டியது இருக்குது. அதனால் உன்னுடைய பழைய நிகழ்வுகள்லாம் நீ கொஞ்சம் எனக்குள்ளே கொண்டு வராமல் கொஞ்சம் சாத்திக்கிட்டு இரு அப்படின்னு உங்களுடைய மைண்டுக்கு கொஞ்சம் ஸ்ட்ரிக்டாகவே சொல்லிவிடுங்க. அவ்வளோதான். இதே மாதிரி நீங்கள் ஒரு ஒரு டைமும் அந்த தாட்ஸ் வரும்போது நீங்கள் இதை கொஞ்சம் போல்டாக சொல்லி பாருங்களேன். யாருமே இல்லைன்னா ஒரு உங்களுக்கு கேட்குற ஒரு வாய்ஸில் கூட நீங்கள் சொல்லுங்கள். இதை நீங்கள் ஒரு அஞ்சு வாட்டி பத்து வாட்டி அப்படின்னு நீங்கள் அதை செய்யும் போது அதுக்கப்புறம் நாளடைவில் அந்த தாட்ஸ் வரும்போது உங்களுக்குள்ளவே வந்து டைவெர்ட் ஆகிட்டு போயிடுவீங்க. செகண்ட் திங், உங்கள் லைஃப்க்கு என்ன வேணும் அப்படின்றதுல கவனம் செலுத்துங்க. அதே மாதிரி உங்கள் லைஃப்க்கு நீங்கள் என்னெல்லாம் ஆசைப்படுறீங்களோ அதை லைஃப்பில் எப்படி கொண்டு வர்றது அப்படி அதுக்கான வழிகள் என்னென்னா, ஃபஸ்ட்டு உங்கள் மைண்ட் செட், அதுக்கப்புறம் உங்களோட ஹேபிட்ஸ், டெய்லி ரொட்டீன்ஸ், இது எல்லாமே சேஞ்ச் ஆகும். எஸ், நம்ம ஒரு நியூ லைஃப்க்கு இப்போ போகிறோன்னா நம்மளுடைய பழைய ஹேபிட்டாக இருக்கட்டும், மைண்ட் செட்டாக இருக்கட்டும், டெய்லி ரொட்டைன், இதெல்லாம் மாற்றினா தான் அது அமையும். ஏன்னா நம்ம அது பேரே நம்ம நியூ லைஃப்க்கு தான் போகிறோம். அப்படியே நீங்கள் திரும்ப திரும்ப பழைய லைஃப்பில் இருந்த ஒரு ரொட்டைன்ஸு, ஹேபிட்ஸ், அந்த பர்சன்ஸ், அந்த என்விரான்மெண்ட் அதெல்லாம் நீங்கள் கடந்து வரணுமா அப்படின்னு தயங்க தயக்கப்படக்கூடாது.
ஸோ மாற்றம் என்னென்னலாம் உங்களால் மாற்றம் கொண்டு வர முடியுமோ ஒரு நியூ என்விரான்மெண்ட்டுக்கு ஷிஃப்ட் ஆகிடுங்க. அது உங்கள் வேலையாக இருக்கட்டும், ஒரு ரிலேஷன்ஷிப்பாக இருக்கட்டும், டாக்ஸிக் பேரண்ட்ஸாக இருக்கட்டும், இல்லை டாக்ஸிக் ஃப்ரெண்ட்ஸாக இருக்கட்டும், whatever. Third one, identify your purpose and direction. உங்கள் வாழ்க்கை எங்கே போய் முடியணும், நீங்கள் எந்த இடத்துக்கு போய் சேரணும், உங்களுக்குன்னு ஒரு கிளாரிட்டி இருக்கணும். நான் கிடைச்ச வேலைக்கெல்லாம் போயிடுவேன் அப்படிலாம் கிடையாது. நீங்கள் என்ன படிச்சீங்க, இல்லை உங்களுக்கு அந்த படித்த படிப்பை தாண்டி நிறைய அனுபவங்கள், நிறைய ஸ்கில்ஸ், நிறைய ம முறையில் ஒரு செல்ஃபாக நீங்கள் ஒரு பிஸ்னஸ் பண்ணுற அளவுக்கு நீங்கள் இருக்கீங்க அப்படின்னாலுமே நீங்கள் அதில் கான்சன்ட்ரேட் பண்ணலாம். ஸோ உங்கள் பர்பஸை என்னென்னு ஐடென்டிஃபை பண்ணுங்கள் தேர்ட். அதுக்கப்புறம் ஃபோர்த் ஒன், உங்களுடைய பவுண்ட்ரிஸ் இருக்கும்ல, கொஞ்சம் நீங்கள் டயர்டாக ஃபீல் பண்ணுற ஒரு ரிலேஷன்ஷிப்பாக இருக்கட்டும், கொஞ்சம் டாக்ஸிக்கான ஒரு சர்க்கிள், அதுக்கப்புறம் அவங்கக்கிட்ட அடிக்கடி வந்து சமாதானமாகி திரும்ப அந்த டாக்ஸிக்கில் போய் விழுந்துடாதீங்க. ஒன்ஸ் டாக்ஸிக் தெரிஞ்சிருச்சு, ஏன்னா எந்த ஒரு நல்ல ரிலேஷன்ஷிப்பாக இருக்கட்டும் உங்களை டாக்ஸிக்காக ஃபீல் பண்ண வைக்காது. நீங்கள் திரும்ப திரும்ப சமாதானம் ஆகிட்டு அந்த டாக்ஸிக்லேயே விழாதீங்க. உங்களுடைய பவுண்ட்ரிஸ் இருக்கும், அந்த பவுண்ட்ரிஸில் ஒரு ஒரு டைம் ரெண்டு டைம் நம்ம டாக்ஸிக்காக ஃபீல் பண்ண வைக்கலாம். எல்லா டைமையும் நம்மளை டாக்ஸிக்காக ஃபீல் பண்ணுற ஒரு ரிலேஷன்ஷிப்பாக இருக்கட்டும், ஈவன் ஒரு பேரண்ட்டாக இருக்கட்டும், ஒரு ஃப்ரெண்டு, இல்லை நம்ம கோ ஒர்க்கர், யாராக இருந்தாலுமே கண்ணை மூடிட்டு தூக்கி போட்டு அந்த ரிலேஷன்ஷிப்பில் அந்த ஒரு டாக்ஸிக்கான ஒரு பர்சன்ஸ் கிட்டேருந்து விலகிடுங்க. திரும்ப அவங்க வந்து பேசினாங்க, நான் போய் பேசினேன், சுச்சுவேஷன் அப்போ கரெக்டாகிடும். நியூவாக ஒரு ப்ராப்ளம் க்ரியேட் ஆகும்போது அவங்களோட டாக்ஸிசிட்டி என்னென்னு உங்களுக்கு புரிய ஆரம்பிக்கும். அதனால் நீங்கள் உங்கள் கிட்ட இருக்க திங்ஸை மாற்றுறீங்களோ, ரொட்டைன்ஸை மாற்றுறீங்களோ, இது ரொம்ப மஸ்ட்டு. இதுதான் வந்து ஒரு பெரிய விஷயம். நம்ம எவ்வளோ பெரிய ஒரு நல்ல விஷயத்தை அச்சீவ்மெண்ட் பண்ண போனாலுமே ஒரு டாக்ஸிக்கான பர்சன்ஸ் பக்கத்தில் இருந்தாங்க அப்படின்னா அவங்க வந்து உங்களுடைய வளர்ச்சிக்கு உந்துதலாக இருக்காங்களோ இல்லையோ, உங்களை பின்தள்ளுறதுல முக்கிய பங்குல அவங்க மட்டும்தான் இருப்பாங்க. ஓகே, ஃபிஃப்த் ஒன் பார்க்கலாம். செல்ஃப் ஒர்த். உங்களோட செல்ஃப் ஒர்த்தை பில்ட் பண்ணுங்க. உங்கள் வேல்யூ என்ன அப்படின்னு உங்களுக்கு வந்து ஐடென்டிஃபை பண்ணி நீங்கள் நிறைய அது ரிலேட்டடாக நிறைய ஸ்கில்ஸை வந்து இம்ப்ரூவ் பண்ணிவிட்டு நம்பிக்கையாக வந்து அதை ஃபார்வர்ட் பண்ண பாருங்கள். இப்போ முன்னாடி வந்து நீங்கள் உங்களுடைய ஒர்த் என்ன, நம்ம எதுக்காக, நம்மளோட பர்பஸ் என்ன அப்படின்லாம் யோசிச்சிருப்போம்ல. அப்படி இருக்கும் போது உங்களோட பர்பஸ் எல்லாரும் ஒரு ஐடென்டிஃபை பண்ணிட்டீங்க. இப்போ நான் இதை தான் ஆக போகிறேன் அப்படின்னு நினச்சிட்டிங்கன்னா அதை போல்டாக மூவ் பண்ணுங்க. Whatever situation is whatever, அதை பற்றி கவலைப்படாதீங்க. உங்களுடைய தாட்ஸ் அண்ட் திங்கிங் என்ன சொல்லுது, இந்த விஷயத்தில் நீங்கள் கரெக்டாக இருந்தால் கரெக்டாக நீங்கள் முன்னேறலாமா, ஜெயிக்கலாமா? ஏன்னா நீங்கள் ஒரு விஷயத்தில் ஸ்பெஷல்னு நீங்கள் நினச்சாதான் உங்களால் மற்றவங்கள வந்து சால்வ் பண்ண முடியும்.
ஸோ அந்த இடத்துக்கு நீங்கள் வந்துடுங்க. செல்ஃப் ஒர்த்தை பில்ட் பண்ணிவிட்டு உங்களுடைய என்ன விஷயங்களை நீங்கள் வந்து வெளியே கொண்டு வரணும்னு நினைக்கிறீங்களோ அதை ஃபார்வர்ட் பண்ணிவிடுங்க. அதாவது உங்களுக்குள்ளே இருக்க விஷயத்த நீங்கள் ஒரு நல்ல ஆம்பிஷனாக ஒரு ஜாப்க்கு போகணும்னு நினைக்கிறீங்கன்னா அந்த ஜாப்க்கு போ என்னென்ன தடைகள் இருக்கோ அந்த தடையெல்லாம் உடச்சிட்டு நான் அந்த ஜாப்க்கு ரெடி ஆகிட்டேன் அப்படின்னு அந்த பழைய ஜாப்பை குவிட் பண்ணிவிட்டு அந்த புது ஜாப்க்கு போகலாம். இல்லை நான் இந்த என்வான்மெண்ட்டில் இருக்கிறது எனக்கு பிடிக்கலை, நான் நியூ என்வான்மெண்ட்டுக்கு ஷிஃப்ட் ஆகுறேன், what ever. Sixth one. அதுக்கப்புறம் உங்களோட கோல், நீங்கள் செட் பண்ணுற கோலு ரொம்ப ஸ்மார்ட் மெத்தடில் இருக்கணும். ஒரு லாங் டேர்ம் கோல் அப்படின்றத விட இப்போதைக்கு உங்களோட லைஃப்பை நல்லபடியாக ஒரு கொண்டு போகும் அப்படின்றத ஒரு ஷார்ட் டேர்மில் நீங்கள் ஒரு அச்சீவ் பண்ணிங்கன்னா தான் உங்கள் லைஃப்பை அதுக்கப்புறம் சஸ்டெயின் பண்ண முடியும். நீங்கள் எடுத்தோடனே ஒரு டுவெண்ட்டி இயர்ஸ் கோல்ஸை வந்து இப்போ இருக்கிற சுச்சுவேஷனில் நியூ லைஃப்பை ஸ்டார்ட் பண்ணுறேன்னு கொண்டு வந்துடாதீங்க. ஸோ எல்லாமே வந்து ஷார்ட்டாகவும் இருக்கணும், நமக்கு தேவையான சுச்சுவேஷனில் நமக்கு ஹெல்ப்ஃபுல்லாகவும் இருக்கணும். இதெல்லாமே நீங்கள் பண்ணிங்கனாலே உங்கள் லைஃப் ஆட்டோமேட்டிக்காக சேஞ்ச் ஆகும். இது எல்லாத்த விட உங்களோட ரொட்டைனை நீங்கள் மாற்றுங்க, ஹேபிட்ஸை மாற்றுங்க. Daily five o'clock at least five thirty, six ஓ கிளாக்லாம் it's not worth. So four to five இந்த ரேஞ்சில் நீங்கள் எழுந்துறீங்க. நைட்டு என்ன ஆனாலுமே நைன் தேர்ட்டிக்கு படுக்க போயிடுங்க, இப்போ டென் ஓ கிளாக் தூங்கிடுங்க. இதுக்கு நடுவில் டிப்ரெஷன் உங்களை எத்தையும் பார்க்காத டாக்ஸிக் வந்து டாக்ஸிக் டாக்ஸிக் பர்சன்ஸ் உங்கள் பக்கத்துலேயே வரமாட்டாங்க. ஏன்னா இந்த கேப் தான் வந்து நம்ம ஓவர் திங்க் பண்ணுற நேரம். ஓவர் திங்கை ஸ்டாப் பண்ணுங்க, நெகட்டிவிட்டியை அவாய்ட் பண்ணுங்க. உங்களை நிறைய பேர் வாவ் சூப்பர், இவங்க கூட தான் நமக்கு சூப்பராக இருக்குப்பா, மென்டலி ரொம்ப பீஸ்ஃபுல்லாக இருக்குது அப்படின்னு மற்றவங்கள வந்து ஃபீல் பண்ண வைங்க. உங்கள் லைஃப் நீங்கள் தான் பார்த்துக்கணும். இன்றைக்கி வந்து நீங்கள் ரொம்ப டிப்ரெஷனாக ஃபீல் பண்ணி சேடாக இருந்தீங்கன்னா ஒரு டூ ஆர் த்ரீ மெம்பர்ஸ் ஒரு டூ ஆர் த்ரீ டைம்ஸ் வந்து உங்களுக்கு நிறைய ஐடியாஸ் கொடுப்பாங்க, ஆறுதலாக பேசுவாங்க. அதுக்கப்புறம் அவங்களுக்கும் நீங்கள் நெகட்டிவ் பர்சனாக தோண ஆரம்பிச்சிருவீங்க. உண்மை தானே? அதை நீங்கள் ரெஃப்ளெக்ட் பண்ண ஆரம்பிச்சிரும் அவங்க லைஃப்பில். அதனால் பி பாசிட்டிவ், எப்பயுமே பாசிட்டிவாக ரொம்ப எண்ணங்கள் அளவில் ரொம்ப கெத்தாக இருங்க. எமோஷ்னல் மட்டும் நீங்கள் அதை ஒரு இன்ட்டு போட்டு அடித்து தூக்கி போட்டுருங்க. அதுதான் உங்களை வந்து ஃபஸ்ட்டு காலி பண்ணுற ஒரு விஷயம். ஏன்னா எதையுமே எமோஷ்னலாக பார்க்கக்கூடாது. Be practical. ஒரு விஷயத்த நீங்கள் எமோஷ்னலாக பார்க்க ஆரம்பிச்சிட்டிங்கனாலே நீங்கள் அங்கே காலி ஆகுறீங்கன்னு அர்த்தம். ஆப்போசிட் பர்சன் வந்து வின் பண்ணிடுவாங்க உங்கள் எமோஷ்னலை வச்சு. ஆனால் காலி ஆகுறது நீங்கள். அதனால எமோஷ்னலி எதையுமே கன்சிடர் பண்ணாதீங்க. ஒரு விஷயம் வந்து உங்களுக்கு கரெக்டாக படலையா, ஓகே, என் பிரைன் சொல்லுது இது கரெக்ட் இல்லை, இது தப்பு அப்படின்னா அந்த சுச்சுவேஷனாக இருக்கட்டும், அந்த எதிர்க்க இருக்க பர்சனாக இருக்கட்டும், யாராக வேணாலும் இருக்கட்டும், அந்த வந்து நீங்கள் போல்டாக வந்து ஹேண்டில் பண்ணுங்கள். பிரைன் வந்து இது தப்புன்னு சொல்லுதில்ல, செய்யுங்க, இது தப்பு அப்படின்னு சொல்லிடுங்க அவங்கக்கிட்ட, அவ்வளோதான். அதனால் நீங்கள் எந்த விஷயமா இருந்தாலும் உங்களுக்கு உங்கள் மன அமைதியை குலைக்கிறதுக்கான ஒரு சின்ன ஒரு குண்டூசினாலுமே அனுமதிக்கக்கூடாது. ஸோ எப்பயுமே வந்து எல்லாருமே ஹாப்பியாக இருங்க, பாசிட்டிவாக இருங்க, போல்டாக இருங்க. Thank you so much.